இந்தியா மீது உலக நாடுகளுக்கு பெரும் எதிர்பார்ப்புகள் உள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் உலக முதலீட்டாளர்கள் உச்சி மாநாடு 2025 பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய பிரதமர், இந்திய வரலாற்றில் முதல் முறையாக உலகம் முழுவதும் இந்தியாவை பற்றி மிகவும் நம்பிக்கையுடன் இருக்கும்போது இது போன்ற ஒரு வாய்ப்பு வந்துள்ளதாக கூறினார். அது சாதாரண மக்களாக இருந்தாலும் சரி, பொருளாதார கொள்கை நிபுணர்களாக இருந்தாலும் சரி, பல்வேறு நாடுகளாக இருந்தாலும் சரி, நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் இந்தியாவிடம் இருந்து பெரும் எதிர்பார்ப்புகள் உள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த மாநாட்டில் உலகம் முழுவதிலும் இருந்து நூற்றுக்கணக்கான விருந்தினர்கள் கலந்து கொண்டுள்ளனர். 2 நாள் உச்சி மாநாட்டில் மருந்து மற்றும் மருத்துவ சாதனங்கள், போக்குவரத்து மற்றும் தளவாடங்கள், தொழில், திறன் மேம்பாடு, சுற்றுலா மற்றும் சிறு குறு நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சார்ந்த உச்சி மாநாடுகள் மற்றும் சிறப்பு அமர்வுகள் நடைபெறுகின்றன. உச்சி மாநாட்டின் போது 3 முக்கிய தொழில்துறை கண்காட்சிகள் நடைபெறும். ஆட்டோ ஷோ, ஜவுளி மற்றும் ஃபேஷன் எக்ஸ்போ மற்றும் ஒரு மாவட்டம் ஒரு தயாரிப்பு கிராமம் ஆகிய கண்காட்சிகள் இடம்பெறுகின்றன.